இப்போ ஒரு சிட் ஃபண்ட் உனக்கு கண்ணுக்கு தெரியுது பாரு, 100 ரூபா காசுடா, அது செல்லுமா செல்லாதா எவனுக்கும் தெரியாது. ஆனா எப்படின்னா அந்த காசை கொடுத்தீங்கன்னா குவார்டர் கூட, குவார்டருக்கு அதுக்கு மேலே நீ 100 ரூபா கொடுக்கணும். ஒரு காசு 100 ரூபா காசு. பாசிச எதிர்ப்பு, சனாதனத்தை வேறறுப்போம், சங் பரிவார கும்பலை கூண்டோடு அடித்து விரட்டுவோம். 100 ரூபா காசு பல்லெழுப்பு, பாசிச எதிர்ப்பு பல்லெழிச்சு நின்றுச்சு. இந்த கொடுமையை விட கொடுமைடே இந்த இனம் கேடு கட்டு மூளையிட்டு தெரியுது. இவர 100 ரூபா காசுற, 100 ரூபா காசு உனக்கு வேணுமா? 10,000 ரூபா கட்டு, 10,000 ரூபா கட்டு. 100 ரூபா காசு வேணுமா? 10,000 ரூபா கட்டு. ஓடியா சார், ஓடியா சார், போடு சார், போடு சார், கட்டு போ சார், சார் கவு சார், இந்தா சார், வென்ற 50,000 வரும் சார், 50,000. இந்த பரதேசி பையங்களை பிச்சை எடுத்து 5,000 கட்டி தோத்து போறத 100 ரூபா காசு இதை வாங்கி என்னடா பண்ணுவேன்? நீ செத்து போனா நெத்தியில பொட்டா வச்சு போதையோட பரதேசி போல. இது எதுக்குடா அந்த 100 ரூபா காசு? எதுக்கு சொல்லு? ஏய் எதுக்குன்னு சொல்லு. 10,000 ரூபா கொடு, 100 ரூபா காசு 10,000 ரூபா கொடு, 100 ரூபாய் வச்சுக்க. 100 மரக்கண்ணு நட்டியா தம்பி, நீ நல்ல புள்ளப்பா, உனக்கு தலைவருடைய காசுப்பா, நினைவா வச்சுக்கப்பா, பரிசுப்பா. ஏப்பா நீ அதிகமா ரத்தம் கொடுத்துருக்கியா தம்பி, குருதி கொடுத்துருக்கா, குருதி கொடுத்துருக்கியா, உனக்கு தலைவருடைய காசை இப்ப இருக்க தலைவர் கொடுப்பாருப்பா, பெருமையா கொடுப்பாருப்பா. வேற ஐயா வேற என்ன உறுப்பு தானம் பண்ணிருக்கியா, உனக்குப்பா, உனக்குப்பா. வேற என்ன பண்ண, சமூக சேவை படிக்க முடியாத பிள்ளைகளை படிக்க வைக்கிறியாப்பா, இந்தா. பசியோடு கிடக்கிறவங்களுக்கு உணவு கொண்டு கொடுக்குறியாப்பா, உனக்கு இந்தா. இப்ப என் தம்பி ஃபவுசான் இருக்கான், வெள்ள நேரத்துல அவனுக்கு எந்த இதுவும் தெரியாது, யாருன்னே தெரியாது. அவனா ஒரு 100 பேருக்கு பிரியாணி ஆக்கி, பிரியாணி தான், சோறு கிடையாது, பிரியாணி ஆக்கி ஒரு முச்சக்கர வண்டியில ஏத்திக்கிட்டு போயிட்டு போற வர வீடுகளுக்கெல்லாம் அவன் இடுப்பளவுல போய் நீந்தி கொடுத்தான். அப்ப ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு தங்கச்சி பேசுது, எவனோ கேட்கிறேன், அதுல அவன் தண்ணிக்கு நின்றுக்கிட்டு ஒரு வாரமா எங்களை யாரும் பார்க்கல. அந்த ஒரு தம்பி வந்து எங்களுக்கு வீடு வீடுக்கு வந்து சோறு கொடுத்து போகுது பிரியாணி. அப்ப சீமான் தம்பி கெத்து தானே அப்படிங்கிறது. அது சீமான் தம்பினா கெத்து தானே. அதான் அவார்டா, அது ரிவார்டா. அதுக்கு 100 காசு இல்லை, 100 கோடி கூட கொடுக்கலாம். அதை விட்டுவிட்டு உனக்கு 100 ரூபா காசு வேணுமா? தலைவர் காசு, தலைவர் காசு. இவர் தான் செக்கெடுத்த செம்மல், இவர் தான்டா, இவர் தான். 8 மாதங்கள் வெள்ளையனை எதிர்த்து போரிட்ட பெரும் புரட்சியாளர்கள் மருதேர்வர் வாரிசு அவர் தான், அவர் தான். கணவனை ஐயோ விடுப்பா, என்னத்தையாவது பேசி 10 வருஷம் 10-12 வருஷத்துக்கு முன்னாடி இங்க பேசிட்டான், 13 வருஷம் இங்க பேசிட்டான். என் மீனவனை அடிச்சுன்னா உன் மாணவனை அடிப்பேன். அலுவலகம் போய் சேரல, பின்னாடியே காவல்துறை வந்து கமான் சீமான் கமான், எங்க வாப்பா வாப்பா, புழல்ல வண்டியை அடைக்க போய் உள்ள போய் பெட்டி தூக்கிட்டு போனவன ஓடி அந்த வாக்க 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 வண்டியில இருக்கு, டயர் தேயுது, புகையை மூக்குல அடிக்குது, அப்படியே பறக்குது. இங்கிலீஷ் படம்லாம் அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் வேலூர்ல கொண்டு அடைச்சிட்டாங்க.
6 மாசம். இப்போ நினைவிருமில்ல, உறுதியா உறுதியா வழக்கு இருக்கு. ஏன்னா என் தங்கச்சி எல்லாம் பேசினா அது ஒரு தலைப்பை வச்சுக்கிட்டு பயங்கர. ஏன்னா நீங்க அவ்வளவு கருத்து செறிவுள்ள பிள்ளைகளை வளர்த்து வச்சிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. நேரம் பத்தல, என்ன ஏதோ போனா போது கடைசியா பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுல எங்க அம்மா கிஷோர் ஜகான் என்னை ஏன் நீ ஸ்டாப் பண்ணாய், நீ ஏன் இறக்கினாய்? அதுக்கு என் சின்னவனை தான் அவரோட மாமியார். Why angry? Be happy. அதான் அவர் ஆங்கிரியா தான் சொல்லுவாரு. ஏதாவது சொன்னோம்னா எங்க வீட்டுல வீரான்னு ஒருத்தன் இருக்கான், அவனை வந்து அவங்க அம்மா திட்டு, வீரா அப்படின்னு. ஒய் ஆங்கிரி? ஒன்னே இல்லடா, அவன் அண்ணனை சொல்றேன் அப்படின்னு. பி ஹாப்பி அப்படின்னு போவான். அது மாதிரி அம்மாவுக்கு சொல்றேன், why angry, always be happy. இந்த மேடையில இன்னொரு மேடை. நமக்கு வந்து ஒரு பிரச்சனையா ஒரு தங்கச்சி கெடுத்திருக்கான் இன்னைக்கு, நாளைக்கு எங்க பண்ணுவானா எவன் பண்ணுவானோ ஏதோ ஒரு பிரச்சனை. போராடிட்டே இருக்கணும். நமக்கு போராடுவதற்கே பிறந்தவங்க நம்ம. என் பங்காளி வடிவேல் சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் படுக்கும்போது 2 புல்லட்டை சாப்பிட்டு தலைவலி காய்ச்சல்னா 2 புல்லட்டு தான். டேய், பிரச்சனைகளை போர்வையா போட்டு தூங்குறவங்கடா. அப்படி நம்ம பிரச்சனையிலே பிறந்து பிரச்சனையிலே வளர்ந்து பிரச்சனையிலே பெட்ஷீட்டா போட்டு படுத்து, அதுதான் நான் காலையில எந்திரிச்சோன்ன பாக்கி தெரிச்சுல, இன்னைக்கு என்னப்பா பிரச்சனை? ஒண்ணு இல்லைன்னு இனிமே வந்தா சொல்றேனே. ஐயோ ஐயோ, என்னை பத்தா அம்மா இந்த வரத்தை எங்கிருந்து வேண்டி வந்தாங்களோ இந்த தமிழ் சமூக மக்கள்.